இங்கு கூடியிருக்கின்ற சபையோரே, அனைவருக்கும் எனது வணக்கம். நான் தலைவரிடம் கேட்டேன், நான் எத்தனை நிமிட நேரம் உரை நிகழ்த்த வேண்டும் என்று. அவர் எனக்கு 15 நிமிட நேரம் தந்தார். 15 நிமிட நேரத்துக்குள் குழந்தை சண்முகலிங்கம் அவர்களை பற்றி கூறுவது சிரமமான காரியம்தான். எனினும் அந்த நாகரிகத்துக்கு உட்பட்டு நான் 15 நிமிடத்துக்குள் என் உரையை முடிக்க முயற்சி பண்ணுகிறேன். நான் என்னுடைய உரையை 3 பகுதிகளாக சுருக்கமாக பிரிக்கிறேன். ஒன்று, நான் சன்னென்று தான் அவரை கூப்பிடுவேன். என்னை விட அவர் 12 வயது கூடியவர். சன் என்பதற்குள் அன் என்றிருக்கும், அண்ணன் என்று இருக்கும். அவர் என்னை மௌனகுரு என்று கூப்பிடுவார். அவருக்கு இறக்கும்போது வயது 94, எனக்கு 81, இப்போது 82. 12 வயது வித்தியாசம் இரண்டு பேருக்கும் இடையே. இந்த உரையை நான் சன்னுக்கும் எனக்குமான உறவு, அவரது நாடக வளர்ச்சி, ஈழத்து நாடக மரபில் அவரது இடம், இந்த 3 தலைப்புகளுக்கு கீழ் பேச இருக்கிறேன். முதலாவது சன்னுக்கும் எனக்குமான உறவு. அவர் என்னுடைய மௌனம் இதழிலே என்னை பற்றி ஒரு குறிப்பு எழுதியிருக்கிறார். என் 65வது பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு புத்தகம் வந்தது, மௌனம். அதிலே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அப்போதுதான் அவர் எப்போது என்னை கண்டார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். 1965ஆம் ஆண்டு ராவணேசன் நாடகம் யாழ்ப்பாண இந்த டவுன் ஹாலிலே மேடையேறியது. அப்போது நான் ராவணனாக அதிலே தோன்றினேன். கலையரசு சொர்ணலிங்கம் எல்லாம் முன்னால் வந்திருந்தார்கள். சன் அந்த நாடகம் பார்க்க வந்திருக்கிறார். அப்போது நான் சந்தித்துக் கொள்ளவில்லை. எழுதுகிறார், நான் முதன் முதலில் மௌனகுருவை கண்டது மேடையிலே, ஒளியிலே, நான் இருந்தது கீழே இருட்டிலே. இதுதான் அவருடைய அந்த சொல். அவர் ராவணேசனாக, நான் இரவு நேசனாக, இரவுனா இருட்டு நேசனாக. இதுதான் அவருடைய இந்த விட்டி கதைகள் வடிவாக சொல்லுவார். இப்படித்தான் என்னை அவர் அறிமுகமானார். அப்போது எனக்கு சன் யாருன்னு தெரியாது அதிகம். 1976ஆம் ஆண்டு நான் 75 6ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு குடிபெயர்ந்து விட்டேன். நானும் மனைவியும் போய்விட்டோம். என்னுடைய மகன் சித்தார்த்தனுக்கு ஒரு வயது 9-10 மாதம். சித்ரா லெக்சராக இருக்கிறார். நான் உஸ்மானியா கல்லூரியில் ஆசிரியராக இருக்கிறேன்.
ஒரு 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 ஒர்க் ஷாப் ஒழுங்கு பண்ணினார் சிவத்தம்பி அவர்கள். அந்த ஒர்க் ஷாப்பை ஒழுங்கு பண்ணியவர் நாவண்ணா சுந்தரலிங்கம் இங்கே இருந்து. அவரை பற்றி இப்போது கதைப்பதில்லை. நவீன நாடகத்தின் முதலாவது ஆள் என்று கேட்டால் நான் சண்முகலிங்கம் என்று சொல்லுவேன். ஸ்டைலைஸ் பிளே, பிரஷியன் ஸ்டைலை தமிழ் நாடகத்திலே கொண்டு வந்த முதலாவது ஆள் சண்முகலிங்கம். நான் யார்?
He was our director.
Director Navanna Sundaralingam. Navanna Sundaralingam இங்கே இருந்தவர். அவர் இறந்து விட்டார் இப்போது. அந்த டைமிலே தான் நீங்கள் தர்மஜா கூட ஹென்றி ஜேசன்னா போன்றவர்கள் சிங்கள நாடகத்தை இன்னொரு திசைக்கு திருப்பி கொண்டிருந்தார்கள்.
அபத்த நாடகங்களுடைய தந்தை. அபத்த நாடகங்கள்.
அப்படி பல விஷயங்களை அவர் செய்தவர். அவர் அப்போது அவரும் நானும் சிவானந்தனும் கலைக்கழகத்தில் இருக்கிறோம். சிவத்தம்பி தலைவராக இருக்கிறார். அப்போது அங்கே ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று பண்ணுகிறார்கள் யாழ்ப்பாணத்தில். அந்த யாழ்ப்பாண ஒர்க் ஷாப்பிலே யாழ்ப்பாணத்தின் பல பேர் வந்திருந்தார்கள். நானும் சென்றிருந்தேன். தர்மஜாகொட அவர் வந்து சரச்சந்திராவுடைய மருமகன், வெளிநாட்டில் போய் முதன் முதலாக நவீன நாடகங்களை படித்து கொண்டு வந்தவர். அவர் ஒர்க் ஷாப் வைக்கிறார். இந்த ஒர்க் ஷாப்பிலே அவர் ஒரு பல விஷயம் நடந்தது, நேரம் கருதி சொல்லிக் கொள்கின்றேன். மெழுகுதிரி ஒன்றை வளைத்திருக்க வைத்து, மெழுகுதிரிகளை எங்கள் முன்னால் வைத்து, அந்த மெழுகுதிரியை எடுத்து எரிகின்ற மெழுகுதிரியை கண்ணுக்கு நேரே கொண்டு வந்து பிடித்து அதை பார்த்து கொண்டிருக்கின்ற பயிற்சி ஒன்றை தந்தார். கன்சன்ட்ரேஷன், மனதை ஒருநிலைப்படுத்துகின்ற பயிற்சி அது எல்லோரும் செய்தோம். நாங்களெல்லாம் தலையெல்லாம் பொதினிச்சுட்டு இங்கே விட்டுட்டோம். ஒரு ஆள் மாத்திரம் அந்த அந்த நெருப்பை வைத்து கொண்டு நடுங்கியபடி நின்றார். இப்படி சன்னதம் கொண்டவர் மாதிரி நின்றார். சரியாக எனக்கு அது எதை ஞாபகப்படுத்தி என்றால், எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலிலே இந்த மாரியம்மனுக்கு ஆடுகின்ற அந்த கலைவந்து ஆடுபவர் நெருப்பை பார்த்து கொண்டு நின்று ஆடிய அந்த காட்சி தான் ஞாபகம் வந்தது. அந்த சன்னதத்தோடு நின்ற காட்சி ஞாபகம் வருகிறது. அவர் வேறு யாரும் இல்லை, சண்முகலிங்கம் அவர்கள். அவரிடம் போய் இவர் தலையிலே கை வைத்து அவரை இயல்பு நிலையை கொண்டு வந்து எங்களிடம் விளங்கப்படுத்தினார். தமிழா கூட அவரை பாருங்கள், உங்கள் எல்லோரும் நடுங்கவில்லை, அவர் நடுங்கி அதுக்குள்ளே போய்விட்டார் என்று விட்டு பிறகு அதை விளங்கப்படுத்தினார். அவர் அதுவாக மாறிவிட்டார். அதுவாக மாறுவது நாடகம் அல்ல, அது போல செய்வது நாடகம். மாறினால் அது நாடகம் அல்ல என்று ஒரு கீதோபதேசம் எங்களுக்கு தர்மஜா கூட பண்ணினார். நானும் அதிலே அவரிடம் கூட்டுப்பட்டவன் தான். நானும் ஒரு விஷயத்தை சொல்லி என்னையும் அவர் அதுவாக மாறக்கூடாது, அதை போல செய்யுங்கன்னு சொல்லி அதுதான் முதலாவது தவணை என்று நான் காட்சி.
ரெண்டு ரெண்டு மூன்று
ரெண்டாவது, அப்போது நான் நாடக கல்லூரியில் தொடர்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிறகு நான் எப்போது கண்டேன் என்று சொன்னால், இந்த நாடக கல்லூரி தாசீசிஸ் வந்து பழக்க தொடங்கிவிட்டார். சுந்தரலிங்கமும் வரவில்லை. தாசீஸ் தான் அங்கிருந்து நாடகம் பழக்கிய காலத்திலே அவருடைய அந்த கூடி விளையாடு பாப்பா போன்ற நாடகங்களை பார்க்கின்றேன். என்னை கூப்பிட்டு அந்த கந்தன் கருணையை நான் நடித்தபடியால் சில ஆட்டங்களை பழக்கச் சொல்லி தாசியஸ் கேட்டுக்கொண்டார். நான் போய் பழக்கி விட்டேன். அதுதான் ரெண்டாவது சண்முடன் நான் கொண்ட தொடர்பு. மூன்றாவது தொடர்பு, தாசியஸ் நைஜீரியாவுக்கு போகின்ற பொழுது சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார், நான் போகின்றேன், மௌனகுருவை கூப்பிட்டு நீங்கள் நாடக கல்லூரியோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அப்போது தாசிசியஸ், அப்போது சிதம்பரநாதனும் நாடக கல்லூரி இல்லை, எல்லாரும் வெளியெல்லாம் யூனிவர்சிட்டி ஆண்டவர்கள் தான். அப்போது நான் இப்போது ஞாபகம் இருக்கிறது, என்னுடைய வீட்டுக்கு அரசையாவும் சண்முகலிங்கமும் வருகிறார்கள், சைக்கிளில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் நாடக கல்லூரிக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறார்கள். நான் 77ஆம் ஆண்டு அவருடைய வீட்டுக்கு செல்கின்றேன். முதலாவது அவருடைய வீட்டிலே கால் பதிக்கின்றேன். அதுதான் அவருடைய வீட்டுக்கு நான் போன முதலாவது நாள். இப்படி ஆரம்பித்த இந்த உறவு மெல்ல மெல்ல அங்கே டெவலப் ஆகுது. பிறகு நாடக கல்லூரியால் அவரும் நானுமாக சேர்ந்து நாடக கல்லூரிக்கு பல நாடகங்கள் செய்ய தொடங்கினோம். நான் சங்காரம், குருஷேத்திர உபதேசம், அபசுரம் போன்ற பல நாடகங்களை போட்டேன். அவர் மற்ற பக்கமாக வேறு நாடகங்களை போட்டார். இப்படியாக நாடகரங்க கல்லூரியை மையமாக கொண்டு எங்களோட வேலைகள் தொடங்கியது. அந்த நேரத்தில் தான் பல ஒர்க் ஷாப்பில் நாங்கள் இருவரும் சேர்ந்து நடத்தி இருக்கின்றோம். நான் சண்முகலிங்கத்தை கண்ட காலம் 1970 75 என்று சொன்னால், அவரை பற்றி இப்போது கதைப்பவர்களெல்லாம் அப்போது பிறந்தும் இருக்க மாட்டார்கள், அல்லது 5-10 வயது பையன்களாக திரிந்து கொண்டு இருந்திருப்பார்கள். அதுதான் அந்த எங்களுக்குமான உறவு. இப்போ ஒன்றாக நாங்கள் ஒர்க் ஷாப் செய்ய தொடங்கினோம். அதுகளை பற்றி சொல்லுறதா நிறைய சொல்லலாம். செட்டிகுளம், பண்டத்தரிப்பு, கிளிநொச்சி, யூனிவர்சிட்டி, வட்டுக்கோட்டை, இப்படி பல இடங்களில் ஒர்க் ஷாப் நானும் சண்முகலிங்கமாக சேர்ந்து ஒர்க் ஷாப் செய்தோம். இப்போது ஞாபகம் இருக்கிறது, அவர் ஒரு செட்டிகுளத்திலே நான் ஒர்க் ஷாப் செய்து கொண்டிருக்கிறேன். காலையிலே ஆட்களெல்லாம் நிறுத்தி ஒரு ஒர்க் ஷாப் செய்து அவங்களை வயல் வெளியிலே எழுப்பி 5:30 மணிக்கு 6 மணிக்கு சூரியன் உதயமாகின்றது, ஒர்க் ஷாப் நடக்கிறது. அந்த பிள்ளைகளை அசைய வச்சு கொண்டிருக்கிறோம் நாங்கள், ஒரு 40-50 கிராமத்தவர்கள். வீரமணி ஐயர் பூபால ராகம் பாடிக்கொண்டு ஹம்மிங் பண்ணிக்கொண்டு வாரார் அதுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த 7 மணிக்கு நடந்த இதில் நான் ஆட்ட பயிற்சி ஒன்று நான் கொடுத்த போது கையை எடுத்துக்கொண்டு ஆட பழக்கணும். பிரமாதமான ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தார் சம்புலிங்கம் அவர்கள். நம்புவீர்களா? அழகாக ஆடினார். அந்த வேலையை எடுத்துக்கொண்டு அவர் ஆடின ஆட்டம், அந்த முகம் இப்போது கண்ணுக்கு முன்னே நிற்கின்றது. அப்ப இதெல்லாம் அவரை பற்றி நான் எழுத வேண்டிய பல விஷயங்கள். பின்னால் அவர் பள்ளிக்கூட நாடகங்கள் செய்ய தொடங்கினார். என்னையும் நாடகம் எழுத சொன்னார். நாங்கள் சிறுவர் நாடகம் நானும் எழுதினேன். பிறகு எங்களுடைய உறவு, இந்த உறவு குடும்ப உறவாக மாறியது. அதுதான் முக்கியம். நாடக உறவை விட முக்கியமான உறவு குடும்ப உறவு. அந்த பிள்ளைகள் எல்லாம் என்னை மாமாவாக கொண்டார்கள். அக்கா என்னை தன்னுடைய தம்பியாக கொண்டார். ஒவ்வொரு நாளும் சித்ரா கேட்பா, அவங்களுக்கு வீடு இல்லையான்னு கேட்பா. ஏன்னு சொன்னால் நாங்கள் 2 நாளைக்கு ஒரு தரம் அவற்றை வீட்டுக்கு நான் போய் விடுவேன். 7 மணிக்கு போவேன். பின்னேரம் குளிச்சு குளிச்சுட்டு போயிட்டுருவேன். 11 மணிக்காக வீட்டை வர்றோம். அந்நேரமாக இருந்து கதைத்து கொண்டிருப்போம். பலர் வருவார்கள், பல பேர் வருவார்கள். அது ஆட்கள் சொன்னால் நேரமாகிவிடும். அது ஒரு தனி அனுபவம். அந்த முத்தத்தை அந்த பிள்ளைகள்லாம் வந்து கொண்டிருக்கும். அமுதா, குமுதா, தாரா, பாரதி எல்லாரும் வந்து இருப்பார்கள். அக்காவும் வந்து இருந்து கொள்வோம். அடிக்கடி பேத்தனி வந்து கொண்டிருக்கும். வெடிச்சிரிப்பும் கதையுமாக அந்த அவைகள் போய்கொண்டிருக்கும். அதிலே வந்திருந்தவர்கள் பலர். அதன் பின்னால் அவரை நாங்கள் யூனிவர்சிட்டியிலே நாடகம், நான் அப்போது யூனிவர்சிட்டிக்கு வந்து விட்டேன். நுண்கலை படிப்பிற்குத்தான் என்னை அழைத்தார்கள். நுண்கலை படிப்பிப்பதற்காக பேராசிரியர் சிவத்தம்பி தான் அங்கே ஆசிரியராக இருந்தார். நாடகம் அங்கே இல்லை. அப்புறம் நாடகத்தை எப்படி உருவாக்குவது என்று பேரா சிவத்தம்பி தான் சிலபஸ் எழுதி கொண்டு வந்து செனட்டில் கொண்டே சப்மிட் பண்ணார். செனட் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வளோ இவ்வளோ சென்று அரங்கு இருக்கிறது நாடகம், இங்கே இருக்கிறது நாடகம், உலகமெல்லாம் நாடகம் இருக்கிறதுன்னு அவர் சொல்லி வந்தார். ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாடகம் எங்கே படிப்பிக்கிறதுக்குரியதல்ல, அது அதையும் அடித்து கொண்டு போகலாம். தோற்று போனார் சிவத்தம்பி. யார் இருக்கிறார்கள் படிப்பிக்கிறதுக்குன்னா கேள்வி வந்தது. சிவத்தம்பி சொன்னார், இங்கே ஆட்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி காட்டினார். என்னையும் கூட சொல்லி காட்டினார். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு ஆள் இருக்கார் எங்களுக்கு என்று சொல்லி சம்புலிங்கம் சொல்லி காட்டியிருக்கிறார். ஏற்றுக்கொள்ளவில்லை ஒருத்தர். அப்போ சிவத்தம்பி தோற்று போயிட்டார், குனிஞ்சு கொண்டிருக்கிறார். அப்போ முடிவெடுக்க வேணும். வித்யானந்தம் வாய் திறந்தார். அவர் சுங்கான வைக்கத்தான் வாய் திறப்பார், சுங்கான படுக்கத்தான் வாயை திறப்பார்னு பாடி விடுவாங்க. வாயை திறந்தார். அந்த வாய் சொன்னது, அதை படிப்பிக்கலாம். எல்லாரும் சுற்றி அவர் மேலே பாய்ந்தார்கள். எப்படி படிப்பிக்கலாம்? படித்து படித்து படிப்பிக்கலாம், படித்து படித்து படிப்பிக்கலாம். நேரம் நாடகம் அரங்கேறு வந்து விட்டது. நாடகம் அரங்கேறு படிப்பிக்க ஆரம்பித்த காலத்திலே சம்புலிங்கம் வரவில்லை. அப்போது நாங்கள் தான் வகுப்பிலே தொடங்கினோம் அந்த பாடத்தை. பல அவசரமாக பல பேர் அதில் இருந்தார்கள். 1 2 2 3 பிள்ளைகள் தான் இருந்தார்கள். சிவத்தம்பின்னு சொல்லிவிட்டார், நீ தான் பொறுப்படுத்தி செய்ய வேணும் எல்லாம் என்று சொல்லி. நான் எனக்கு அப்போ நாடகமும் தெரியும், நான் மாடர்ன் தியேட்டர் பழக்கமும் இல்லை, அவ்வளவு கூத்து தான் தெரியும் எனக்கு. எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னையும் பிடிச்சி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான். சரி, புத்தகங்களை படித்து லைப்ரரிக்கு போய் படித்து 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 படிக்க படிக்க படிப்பிக்க துவங்கினோம். உண்மையாகவே ஒரு விஷயத்தை சொல்ல வேணும். இப்போது என்னை எடுத்தது, ஒரு 10 நிமிஷம் தருவீங்களா எனக்கு? என்னை எடுத்தது இந்திரபாலா ஃபைன் ஆர்ட்ஸை டெவலப் பண்ணுறது. என்னை முதலாவது இந்திரபாலா என்று சொன்னது, நீ நீர் நீ ஏன் எடுத்திருக்கேன்னு சொன்னால் ஆனந்தகுமாரசாமியை படியும், அவர் எப்படி இந்த கலை ஆய்வு செய்தாரோ அப்படி ஒரு கலை ஆய்வை செய்யும், உமக்கு மென்டர் ஆனந்தகுமாரசாமி என்றார். அப்போ நான் இதெல்லாம் படித்து அப்புறம் பரோடா யூனிவர்சிட்டி எனக்கு படிக்கிறதுக்கு போஸ்ட் கிராஜுவேட் போகிறதுக்கு எல்லாம் இவர் பிளான் பண்ணுறார் இந்திரபாலா. இங்கே நாடகம் அரங்கில் தொடங்கிட்டாங்க. சிவத்தம்பி இங்கே யாரும் இழுக்கிறார், இங்கே வாங்க இங்கே பாருங்கன்னு சொல்லி. அப்போ நான் சிவத்தை ஃபஸ்ட்டே போய் கேட்டேன் அவர்கிட்ட, சிவத்தம்பிகிட்ட, ஏன்னா என்ன படிப்பிக்கிறது உமக்கு மென்டர் பீட்டர் புரூக்கன். பீட்டர் புரூக்குன்னா பெரிய நாடகமே உலகத்தில். அப்போ எனக்கு முன்னால் ஆனந்தகுமார் சாமியா பீட்டர் புரூக்கா? அப்போ நான் பீட்டர் புரூக்கை தான் பிடிச்சிட்டேன். நான் பிடிச்சி இங்கால வந்துட்டேன். அப்படி தான் தொடங்கினது. பிறகு குழந்தை சண்முகலிங்கம் அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்தார். அவருக்கு அப்பாயின்மெண்ட்டை கணக்கு எதிர்த்தவர். இவருக்கு என்ன டிகிரி இருக்கிறது, இவருக்கு டிப்ளமா இல்லை, பேசிக் டிகிரி இல்லை, சயின்ஸ் ஆள பல எதிர்ப்பு. ஆனால் ஒருத்தருக்கும் சிவத்தம்பியும் வித்யானந்தனும் அதில் ஸ்ட்ராங்காக நின்றபடியால் அவர் உள்ளுக்கே வந்தார். இதுதான் அவர் வந்த கதை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோருமாக அமர்ந்திருந்து இந்த சிலபஸ் தயாரிக்க துவங்கினோம். அப்போது நான் மிகச்சிறியவன், ஒரு 33 வயது. இவங்கள் 2 பேரும் என்னை விட பல பல வயது கூடியவர்கள். சிவத்தம்பி அதில் ஒரு எக்ஸ்பர்ட், சுந்தரலிங்கம் வந்திருப்பார், நாவண்ணா சுந்தரலிங்கம், சிவானந்தம் வந்திருப்பார், காரசுந்தரம் பிள்ளை வந்திருப்பார். எல்லாமாக இணைந்து தான் சிவத்தம்பியினுடைய வழிகாட்டலிலே அந்த சிலபஸ் தயாரிக்கப்பட்டது, நாடகத்துக்கான சிலபஸ். இது பல பேருக்கு தெரியாது. இதெல்லாம் நடந்து முடிந்த பல கதைகள். அதில் சமூகத்தின் கண்ட்ரிபியூஷன் கணக்கு இருந்தது, டிஸ்கஷன். எப்பவும் சமூகத்தோடு கூட சிவத்தம்பி எல்லாம் மரியாதை வைத்திருந்தார். காரணம், சின்ன வயதில் சமூகம் கொஞ்சம் மதிப்புக்குரிய ஒரு ஆள். அப்போ நாங்கள் 2 பேரும் ஒவ்வொரு 3 பேரும் ஒரு நாளும் கழிச்சு கழிச்சு நாங்கள் இருக்கிறது பக்கத்தில் சைக்கிளில் 4 மணியிலிருந்து 5 மணிக்கு போய் சிவத்தம்பி எங்கே விட்டு போட்டு அவர் வீட்டை போவார், நான் வீட்டை வருவேன். இது டெய்லியான கதை. இப்போ இப்படியான இந்த உறவு தான், இந்த குடும்ப உறவு, இந்த யூனிவர்சிட்டி உறவு என் மகனுக்கு பர்த்டே வந்துட்டு சித்ரா இங்கே இல்லை ஊரில், அவர் நெதர்லாண்ட்ஸுக்கு படிக்க போயிட்டா. அப்போ சண்முகம் சொன்னார், மகனுக்கு பர்த்டே வருதல்லோ, ஓ எப்படி கொண்டாடுறது, நாங்கள் கொண்டாடுவோம் வேண்டாம். பிறகு பார்த்தால் அண்டு பின்னேரம் பல ஆரங்கிலாரத்தோட சண்முகலிங்கமும் அவருடைய வைஃபும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆக்கெல்லாம் கூப்பிட்டு அந்த பர்த்டே கொண்டாடினதே அவங்கெல்லாம் பாட்டியாகவும் பாட்டனாகவும் நின்று. இப்படி இன்னும் இந்த அனுபவங்களை பகிர போனால் அது ஒரு அற்புதமான உறவு. சண்முகலிங்கத்தோடு எனக்கு இருந்த உறவு பல பேருக்கு பல பேருக்கு தெரியாது. அதே நான் தயாரித்த நாடகங்கள் எல்லாத்துக்கும் அவர் தான் தயாரிப்பார். அவருடைய உச்சம் என்னன்னு சொன்னால் ரெண்டு பேரும் சேர்ந்து.